Hello friends, welcome to my deepshali's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பசங்களுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்கு கூட நிறைய பேருக்கு பிடிக்காத ஒரு காய் பார்த்தீங்கன்னா இந்த பாகற்காய் தான். இது உடலுக்கு ரொம்ப நல்ல பயனை கொடுத்தாலும் இதனுடைய கசப்பு காரணமாக வந்து நிறைய பேர் இதை சாப்பிட மாட்டாங்க. இதில் இருக்கிற நன்மைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாகற்காய் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாதாரண ஒரு காய்கறி வகையை சார்ந்தது தான். இது தக்காளி, முருங்கைக்காய் போன்று பல வகை காய்கறியில இதுவும் ஒன்றாகும். நம்மளுடைய நாட்டு மருந்துல பார்த்தீங்கன்னா இது அதிகமாக இன்னமும் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்த பாகற்காய் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்தத்துல சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தவும் குறைக்கவும் உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம இந்த பாகற்காயில விட்டமின் சியும் vitamin B one, vitamin B two, vitamin B three மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சி இருக்கு. இது நம்ம உடலை வந்து நோய்க்கு எதிராக பாதுகாக்க உதவி பண்ணுது. நம்மளுடைய இம்யூனிட்டியை நல்லா அதிகரிக்கவும் இந்த பாகற்காய் பார்த்தீங்கன்னா உதவியா இருக்கு. இந்த பாகற்காயை நம்ம தொடர்ந்து நம்மளுடைய உணவுல சேர்த்து கொண்டு வரும்போது நம்ம ரத்தம் வந்து சுத்தமாகிறதுக்கு இது ரொம்ப உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம நம்ம முகத்துல இருக்கிற பிம்பிள்ஸ் எல்லாம் குறையிறதுக்கும் இது உதவியா இருக்கு. பாகற்காய் ஜூஸ் பயன்படுத்தி நம்ம வந்து சாப்பிடும்போது இந்த முகத்துல இருக்கிற பிம்பிள்ஸ் எல்லாம் இயற்கையாவே குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல குறைஞ்ச கலோரிஸ் இருக்கிறதாலையும் அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதாலையும் இந்த பாகற்காயை பயன்படுத்தி நம்ம உடல் எடை குறைக்கிறதுக்கும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பாகற்காயை நம்ம நார்மலாகவே வீட்டில் செய்யும்போது பாகற்காய் கூட்டு பண்ணுவோம். அதே போல் பாகற்காயை வச்சு நல்லா வறுவல் பண்ணலாம், நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரியும் பண்ணலாம். இதை பயன்படுத்தி ஜூஸ் குடிக்கலாம். ஜூஸ் வந்து சாப்பிடும்போது கசப்பாக இருந்தாலும் அதில் இருக்கிற பயன் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த பாவக்காய் சிப்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. அதுவும் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான். அதை அளவாக சாப்பிட்டுக்கிட்டு நம்ம வந்து நல்லா பாவக்காயை தொக்கு மாதிரி பண்ணுறது, வறுவல் மாதிரி செஞ்சுலாம் வீட்லேயே செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். இந்த பாகற்காயை ஒரே நாளில் அதிகமாக சாப்பிடக்கூடாது. உடலுக்கு ரொம்ப நல்லது தான். ஆனாலும் எதுவும் சரி அளவுக்கு அதிகமாக சாப்பிடாம நம்ம அளவாக இதை எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். பாகற்காய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கசப்பாக இருந்தாலும் இது நம்ம உடலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மருந்துன்னு கூட சொல்லலாம். நம்ம நாட்டு காய்கறியில பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி மருத்துவ பயன்களே இருக்கு. அந்த வகையில இதுல இருக்கிற மருத்துவ பயன்களையும் நீங்க புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய அன்றாட உணவுல கொஞ்சமா இதை எடுத்துக்கொண்டு வரும்போது நம்ம உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.